விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா. பிசுபிசுத்து போன எடப்பாடியின் ராஜதந்திரங்கள், வீணாகி போன எடப்பாடியின் ராஜதந்திரங்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஆதவ் அர்ஜுனா விதவிதமாக சொல்லியிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனா உண்மையில் யார்? He son in law of Martin Lottery Martin. Lottery Martin சொத்து என்னன்னு யாருக்குமே தெரியாது. திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐநூறு கோடி நிதி வழங்கியவர். அது விஷயமா மொத மொதல் ஜூனியர் விகடனை ஏதோ எழுதுனதுக்கு கேஸ்லாம் போட்டாங்க. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இதை பற்றி சொன்னதில் வந்த விஷயம் ஐநூறு கோடி திமுகவுக்கு லாட்ரி மார்ட்டின் நிதி வழங்கினது. அந்த லாட்ரி மார்ட்டின் திமுக கூட எந்தளவுக்கு தொடர்புன்னு தெரியும். கலைஞ இளைஞன்ற படம்லாம் தயாரித்தவர். அப்பயும் ஐம்பது கோடி படம் பெரிய ஒரு கோடி கூட வசூலாக இருக்க தெரிந்த பண்ணவர், கருணாநிதிக்கு நெருக்கமானவர். அவருடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. இப்போ அவர் கிறிஸ்டின் கேள்வி, ஏன்னா பெரிய ஃபேமிலியிலே ஆதவ மார்ட்டின்னு. அந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி சபரீசன் கூட நல்ல தொடர்பில் இருந்தார். பிரசாந்த் கிஷோர் திமுக வேலை செய்யறதுலாம் சபரீசன் நிறைய முக்கிய பங்காற்றுறதா சொல்லுவாங்க. யார்? ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. பிறகு ஆட்சி வந்துட்ட பிறகு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. உதய்க்கும் விஜய்க்கும் பிரச்சனை நமக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்க இதில் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் பழனிசாமி சில விஷயங்கள் யார் அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணதா கேள்வி. எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆதவ் அர்ஜுனா மூலம் சீமானெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க வேலைக்கால. அதற்கடுத்து அவர் விடுதலை சிறுத்தைகளை போயிட்டு ஆட்சி அதிகாரம் பங்கு அதெல்லாம் சொல்லிட்டு எடப்பாடி கூட நெருக்கம் வைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் திருமாவளவன் தெளிவாக இருக்கார். இப்போ ரெண்டு எம் எம்பி ரெண்டுமே இப்போ தனி தொகுதி தனி தொகுதி தான். பட் பானை சின்னம் ஆறு எம்எல்ஏ சீட்லேருந்து நாலு எம்எல்ஏ இதே இருக்கணும், இருந்தால் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறோம், இந்த கூட்டணியாக இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால் ஆட்சி அதிகாரம்னாலும் கடைசியில் ஆதவ் அர்ஜுனா துரத்திட்டார். இப்போ விஜய் விஜய்க்கு விழுற வாக்குகள் விஜய்க்கு விழும். பட் அந்தளவுக்கு விஜய் ரசிகர்கள் எடப்பாடிக்கு போடுவாங்கன்னு தெரியாது. அநேகமாக விஜய் கட்சியில் இப்போ அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு போட்டியாக வரலாம். புஸ்ஸி ஆனந்த் நிலமை தான் கஷ்டம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா கிட்ட மணி பேக்கிங் இருக்குது. அவரும் கிறிஸ்தவர், அவர் ஃபேமிலி இது. விஜய் கிறிஸ்தவர். இவரெல்லாம் சேர்ந்து எடப்பாடி கூட சேர்ந்தால் பெரிய அளவில் கிறிஸ்டின் வாக்குகள்லாம் திமுகவுக்கு வராமல் எடப்பாடிக்கு வந்து ஜெயிக்கலாம்னு நினைக்கலாம். விஜய்க்கு மந்திரின்னு கூட எடப்பாடி சொல்லுவார். ஆனால் ஹைலைட்டான விஷயம், பிஜேபி இப்போ தேர்ட் பிளேஸ் தமிழகத்தில். பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் கூட்டணி தான், அது திமுகவுக்கு தான் கிறிஸ்டின் இஸ்லாமியர்கள் பெரும்பாலான வாக்குகள். ஏன்னா இந்த விஷயத்தில் ஹிந்து போலரைசேஷன் அப்புறம் மைனாரிட்டி போலரைசேஷன்லாம் இருக்குது. அதனால தான் எடப்பாடி பாராளுமன்ற தேர்தலில் படு அடி வாங்கினாப்புல. பத்து தொகுதிக்கு மேலே டெபாசிட் இழப்பு, மூணாயிரம் பண்ணது போனதுன்னெலாம். குறைஞ்சபட்சம் முப்பத்தாலு பர்சன்ட்லாம் வாக்குகள் வாங்கி அதிமுக இருபது பர்சன்ட்டுக்கு போச்சு. இதுதான் அரசியல். என்னென்னவோ இவங்க எது மாதிரி செய்தாலும் எடப்பாடியுடைய கூட்டணி கனவுகள் கலைகிறது. அதிமுக படுதோல்வி நோக்கி செல்கிறது. அதுதான். அதை விட்டு ஆதவ் அர்ஜுனா இது விடுதலை சிறுத்தைகள் இது, இந்த மாதிரிலாம் நம்ம பேசிக்கலாம். உண்மை இதுதான். ஏமாந்தது எடப்பாடி பழனிசாமி. பெரிய கூட்டணிக்கு முயற்சி செய்தாலும் யாரும் எடப்பாடி கண்டுகொள்ளவில்லை. நன்றி, வணக்கம்.